கண்டிப்பாக இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. நான் கேட்ட கேள்வி, அதாவது வேக்சின் மட்டும் போதுமா இல்லை இம்யூனோகுளோபுலின் சேர்த்து போடணுமா நாய் கடிச்சா அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு பாதி பேருக்கு ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி டூ பர்சன்ட் வந்து வேக்சின் மட்டும் போதும்னு சொல்கிறாங்க. அதனால் நிறைய பேருக்கு விஷயம் தெரியல. இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா எப்படி இந்த ரேபிஸ் வேக்சின் வந்து இம்யூனிட்டி டெவலப் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கணும். தடுப்பூசி அட்லீஸ்ட் ஒரு மூணு டோஸ் போட்டதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு எஃபெக்டிவ் இம்யூனிட்டியாக டெவலப் ஆகும். அதுக்கு ஆவரேஜாக ஆல்மோஸ்ட் பத்து நாள் ஆயிரும். ஆனால் இந்த வைரஸ் வந்து நம்ம உடம்புல போனதுக்கப்புறம் வியாதியை உண்டு பண்ணுறதுக்கு இருபது நாள்லேருந்து ஒரு மாதத்துலேருந்து சில சில டைம் வந்து ஒரு வருஷம் கூட ஆகும். அதனால் இந்த வேக்சின் வந்து நம்மளுக்கு வியாதி வராமல் தடுத்துரும். ஆனால் ஒருவேளை உங்களுக்கு காயம் ரொம்ப பெருசாக இருந்துச்சு, நிறைய வைரஸ் உள்ளே போயிருச்சு, இல்லை வைரஸ் ரொம்ப வீரியமாக இருந்துச்சு, இல்லை கடிப்பட்ட இடம் வந்து மூளைக்கு பக்கத்துலேயே இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள்ல வைரஸ் வந்து மூளைக்கு போயிடுது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த வேக்சின் இம்யூனிட்டி டெவலப் ஆகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு வைரஸ் வந்து மல்டிப்ளை ஆகிட்டு வியாதி உண்டு பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்போ இமீடியட்டாக நம்ம வைரஸ் பரவலை தடுக்கணும்னா என்ன வழின்னா இம்யூனோகுளோபுலின் மட்டும்தான் ஒரே வழி. சரி, அது என்ன இம்யூனோகுளோபுலின் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. நம்ம இது வரைக்கும் இம்யூனிட்டி இம்யூனிட்டின்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, அதுதான் நம்ம உடம்புல அந்த வைரஸ்க்கு எதிராக இம்யூனிட்டி டெவலப் ஆயிருச்சுன்னா என்ன அர்த்தம்னா அதற்கு எதிராக ஆன்டிபாடிஸ் வந்து போதுமான அளவு உடம்புல ப்ரொடியூஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு பத்து நாள் ஆகுங்கிறதால நம்மளுக்கு உடனே நம்மளுக்கு ஆக்ஷன் தேவை அப்படின்னா வெளியிலேயே அந்த ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் பண்ணி அதை கடிப்பட்ட இடத்த சுற்றி நம்ம இன்ஜெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வைரஸ் உள்ளே வரத்துக்கு இடத்துலயே வந்து அதை போட்டு தள்ளிடலாம், அவ்வளோதான். நீங்கள் இன்னும் சேஃபர் சைடு இருந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இம்யூனோகுளோபுலின் சேர்த்தே போடுங்க. அதுதான் ப்ரோட்டோகாலும் கூட. நீங்கள் வேணால் WHO கைட்லைனை சர்ச் பண்ணி பாருங்கள், ரேபிஸ் வேக்சினேஷன் கைட்லைன்ஸில் இருக்கும். வெறும் வேக்சினேஷனோட இம்யூனோகுளோபுலின் சேர்த்து போடுறது சிக்னிஃபிகண்ட்டாக காஸ்ட் அதிகம் தான் படுத்தும், வேறு வழி இல்லை.
இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய பயோவில் லிங்க் இருக்குது, தமிழ்லேயே இருக்குது, படித்து பாருங்கள்.